மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சிகரமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்களுக்கு வந்து உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும் என வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா, சேலம் மாவட்ட ஆட்சியராக இருந்த கார்மேகம் அவர்கள் வந்து சென்னையில் உள்ள கல்லூரியில் கல்வி இயக்குநராக வந்து இடமாற்றம் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. இதைத் தொடர்ந்து வந்து தோட்டக்கலைத்துறை இயக்குநராக பணியாற்றி வந்த பிருந்தா தேவி அவர்கள் வந்து சேலம் மாவட்ட ஆட்சியராக வந்து நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியரகத்தில் வந்து நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் வந்து சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பிருந்தா தேவி அவர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அதில் பேசிய போது வந்து சில தகவல்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்களுக்கு வந்து உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும், அடிப்படை தேவைகளுக்கு வந்து முக்கியத்துவம் அளித்திட வேண்டும், பெண்களின் முன்னேற்றத்திற்கு தேவையான நடவடிக்கை உள்ளிட்ட பணிகளில் வந்து அரசு அலுவலர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அதிலையும் குறிப்பாக வந்து பொதுமக்கள் ஒருமுறை வழங்கிய மனுக்கள் மீண்டும் வராத வகையில் வந்து மனுக்கள் மீது உரிய தீர்வு வழங்கப்படுவதை அலுவலகர்கள் வந்து உறுதி செய்திட வேண்டும் என அறிவுறுத்தல் விடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் வந்து பொதுமக்களிடமிருந்து முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், ஜாதி சான்றிதழ், வேலைவாய்ப்பு, வங்கிக் கடன், கல்வி உதவித்தொகை, திருமண நிதியுதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை, உதவி உபகரணங்கள், குடிநீர் வசதி, சாலை வசதி உட்பட்ட அடிப்படை வசதிகள் வந்து மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வந்து வலியுறுத்தி 412 மனுக்கள் வந்து பெறப்பட்டிருந்தது. அதிலையும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் எவ்வித சிரமமும் இன்றி மனுக்களை வந்து வழங்கும் வகையில் வந்து மாவட்ட ஆட்சியரகத்தில் வந்து தரைதளத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு என நடத்தப்பட்டு வரும் குறைதீர் முகாமில் வந்து உதவி உபகரணங்கள், பராமரிப்பு உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை குறித்து அளிக்கப்பட்ட 16 மனுக்களை பெற்று உரிய நடவடிக்கை மேற்கொள்ள தொடர்புடைய அலுவலர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்காங்க. மேலும் வந்து பள்ளி மாணவர் ஒருவருக்கு வந்து 1 லட்சம் மதிப்பிலான அதிநவீன பேட்டரியால் இயங்கும் சக்கர நாற்காலி வழங்கப்பட்டிருந்தது. மேலும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளுக்கு வந்து முக்கியத்துவம் அளித்து அலுவலர்கள் பணியாற்றிட அறிவுறுத்தல் விடுத்திருக்காங்க. கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை, வருவாய் அலுவலர்கள், துணை ஆட்சியர்கள் உள்ளிட்ட அரசு துறை முதன்மை அலுவலர்கள் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. ஓகே என்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே என்பா, இதே போல் வந்து பிற மாவட்டங்களில் இது போல தகவல் வந்தனாலும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. நாம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.